வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக பயோமெட்ரிக் தரவுகள் பற்றிய விசேட தொகுப்பொன்றை முதலில் வீடியோ பதிவாக சமூக ஆர்வலர்கள், குவைத்தில் இருக்கும் பிரதான சமூக ஆர்வலர்கள் தருகின்ற விசேட கருத்துக்களை ஒவ்வொன்றாக பாருங்கள். பயோமெட்ரிக் தரவாக அமைந்திருக்கின்றது அந்த பதிவுகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டிக்டாக் உறவுலாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு முக்கியமான தகவல் பயோமெட்ரிக்கை பற்றி. அதாவது நம்ம முதலே தெரிவிச்சிருந்தோம், எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம், பயோமெட்ரிக் எல்லாரும் எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு. இன்னும் பல பேர் எடுக்காம இந்த குவைத் நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அதாவது மொபைல் ஐடி வேலை செய்யாது, ஷால் ஆப்பு வேலை செய்யாது. அவங்க எப்படி எடுக்கிறது? அவங்க எல்லாமே லாக் ஆயிரும், சரிங்களா? அப்போ நீங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு இப்போ வந்துருச்சு. அப்படிங்கும்போது நீங்கள் பயோமெட்ரிக் எடுத்தால் மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். அப்போ அதுக்கு என்ன வழின்னு பல பேர் நேற்றுலேருந்து ஃபோன் அடித்து கேட்டுட்டு இருக்கீங்க. பல பேருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு, எனக்கு அடித்து கேட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? அதற்காக இந்த பதிவு. அதாவது நீங்கள் நேரடியாக காதிமா இருந்தால் ஷாமியால் உள்ளதுக்கு போங்க. நம்மளுடைய ஜெமியாவுக்கு ஆப்போசிட் உள்ள முதல்ல வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் இதன் மூலியமாக போய் எடுத்து பயன்பெற்றிருக்காங்க. அதே போல முஸ்ரிப்லையும் இருக்குது. ஆனால் முன்பு மாதிரி உடனே கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு நாளைக்கு அடைய விடுவாங்க. ஏன்னா இது வந்து பனிஷ்மெண்ட் மாதிரி தான். உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு, ஒரு வருஷ காலம் டைம் கொடுத்து திருப்பி அவங்க ரிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இருந்தும் நீங்கள் இப்போ எடுக்கல. அந்த ஒரு காரணத்துக்காக உங்களை அலைய விடுவாங்க. இருந்தாலும் அலைஞ்சு கஷ்டப்பட்டு எடுத்துருங்க. அப்பதான் உங்களோட மொபைல் ஐடி, ஷால் ஆப்பு எல்லாமே ஒர்க் ஆகும். வரக்கூடிய காலம் எல்லாமே அக்காமடிக்கிறதுக்கு பிரச்சனை. அதனால எடுக்காதவங்க எடுத்துருங்க, தெரியாதவங்க ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சென்று மக்கள் நல பணியில் உங்கள் நண்பன் அபுதாயிர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பதிவு என்ன அப்படின்னா, பயோமெட்ரிக் முடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் வந்து டெர்மினல் 4 குவைத் ஏர்வேஸ் டெர்மினல் 4ல் நீங்கள் பார்த்தேன். பார்த்த வகையில் அவங்க சொன்னது வந்து பயோமெட்ரிக் யார் முடிக்காமல் இருக்கீங்களோ அவங்க வந்து ஊருக்கு போனீங்கன்னா குவைத் ஏர்வேஸில் டெர்மினல் 4ல் பயோமெட்ரிக் எடுக்கிறாங்க. முன்கூட்டியே வந்துருங்க. முன்கூட்டியே வந்தீங்கன்னா இங்கே வந்து பயோமெட்ரிக் எடுத்துகிட்டு லக்கேஜை போட்டு நீங்கள் போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பயோமெட்ரிக் எடுக்கணும். பயோமெட்ரிக் எடுக்காதவங்க இந்த உங்களுக்கு இந்த சகல ஆப்பு இருக்குது, அது வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. சிவில் ஐடி உங்களுக்கு வந்து மொபைல் ஐடி காமிக்காது. ரெண்டாவது பேங்க் கார்டு உங்களுக்கு லாக் ஆகிடும். இப்படி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் எது இருந்தாலும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் ரெண்டாவது வீட்டில் உள்ளவங்க நிறைய பேர் எடுக்காமல் இருக்கீங்க, காதி மிஸ்ரா உள்ளவங்க, ரெண்டாவது சூழ்நிலை உள்ளவங்க எடுக்காமல் இருக்காங்க. யாராச்சும் உங்களுடைய ஸ்பான்சரை அழைச்சிக்கிட்டு நேராக போனீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துடலாம். என்றும் மக்கள் நல பணியில் அலிபாய். நன்றி.
கிராமத்தில் பறக்காத்துக்கு டிக்டாக் உறவுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ ஏர்போர்ட்டில் இருக்கேன், சரிங்களா?
இமிக்ரேஷனை முடிச்சுட்டு சரி, எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா முக்கியமான தகவலுக்காண்டி, மக்களுக்காக வேண்டி தான். அதாவது பயோமெட்ரிக்கை பற்றி. பயோமெட்ரிக் வந்து நிறையா பேர் இதுவரை எடுக்காமல் இருக்கீங்க. ஊருக்கு போகிறதுக்கு பயோமெட்ரிக் எடுக்காமல் ஊருக்கு நீங்கள் போக முடியாது. சரி, இவ்வளோ நாள் பயோமெட்ரிக் எடுக்கலை, என்ன செய்யலாம் அப்படின்னு பயங்கர பேர் பயமாக, ரொம்ப பேர் பயமாக இருக்கீங்க. அதுக்கு கவலை இல்லை. ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷனை முடிச்சுட்டு வந்துட்டு ரைட்டில் உடனே அது இமிக்ரேஷன் முடியறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபஸ்ட்டு போர்டிங் போடுறோம், அங்கே கீழே ரெண்டு லைன் லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜை போட்டு உள்ளே வர்றோம். வந்தோடனே நமக்கு பாஸ்போர்ட் இமிக்ரேஷன் வரும் இல்லையா, நம்மளோட செக்கிங்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துல பயோமெட்ரிக் வச்சுருக்காங்க. கவலைப்பட வேண்டியது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று என்னென்னா, பிஃபோராக வரணும். அதாவது முன்கூடிய 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துடணும். நீங்கள் செய்ய வேண்டியது அது ஒன்று தான். ஏன்னா இங்கே வேறு லைன் இருக்குது பயோமெட்ரிக்கு, உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிரும், இமிக்ரேஷனுக்கு லேட் ஆயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான். இப்போ வந்து முதல்ல வந்து ஊருக்கு போகிறப்ப கேமரா நம்ம வந்து ஃபிங்கர் வைப்போம் இல்லையா, ஒரு ஃபிங்கர் வச்சா நமக்கு இதோட டீட்டெயிலாக இருந்துடும். அது மிஷினை எடுத்துட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் நீங்கள் பயோமெட்ரிக் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பயோமெட்ரிக் எடுக்காதவங்க மீட்டாவில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக எங்கெங்கே இருக்கோ நீ நேரடியாக போய் எடுத்துக்கொள்ளலாம். அது இல்லை ஊருக்கு போகிறதா இருந்தால் கவலை தேவையில்லை, பயோமெட்ரிக் இங்கே இருக்குது, எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள். சரிங்களா? சரி, உங்களுக்கான தகவலை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன் இன்ஷா அல்லாஹ். இன்று பதிவு நாள், அதாவது 9/1/2025. என்றென்று மக்கள் நலப்பணி குவைத் தமிழ் நிர்வாகிகள் மற்றும் உங்கள் நண்பன் அபுதாயர். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய், மசலாம், துவா செய்யுங்களா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக குவைத்தில் இலவச மருத்துவ முகாம் பற்றிய விசேட அறிவிப்பொன்றோ. உங்களுடைய பெயர் விவரங்களை முன்னுக்கே முன்பதிவுகள் செய்யுங்கள். அதோடபாக விசேட காணொலி ஒன்றையும் இணைக்கின்றோம், அதையும் கேளுங்கள். சமூக ஆர்வலர் தருகின்ற இரண்டாவது வீடியோ பதிவையும் பாருங்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, குவைத் தமிழ் மக்கள் சேவை சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஃபாயில உள்ள சிஃபா அல் ஜசீரால. சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அப்ளிகேஷன் நம்ம ஃபார்ம் அனுப்புவோம், அதில் ஃபுல்லப் பண்ணால் போதும். இல்லாட்டினாக்க நம்மளுடைய நம்பர், நிர்வாக நம்பர், ஹாட்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். என்னென்ன டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் டெஸ்ட்டு, உங்களுக்கு பிபி, கொலஸ்ட்ரால், அப்புறம் வந்து முக்கியமாக யார் இதுவரையும் பண்ணாத கண் டெஸ்ட்டு நம்ம இலவசமாக பண்ணுறோம், பல்லும் பண்ணுறோம், டெண்டில், அதாவது டெண்டில், அடுத்தது ஆர்த்தோ, அதோடைய முட்டிக்கால் முழங்கால் வலி எல்லாத்துக்கும் ஆர்த்தோ டாக்டர் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். பொதுவான டாக்டர் மொத்தம் 4 டாக்டர் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருகின்ற இந்த மாதம் ஜனவரி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடக்க இருக்கிறது. காலைல வர்றவங்க ஃபாஸ்டிங்காக தான் வரணும். அதாவது சாப்பிடாம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தால் அதில் எல்லாமே உங்களுக்கு லிவர் முதற்கொண்டு நம்ம அதில் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மக்களுடைய நலன் கருதி அதனால் இதை பயன்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்காக உள்ள நிகழ்ச்சி, சரிங்களா? இது உங்களுக்காகவே உள்ளது இது. அதனால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதில் உங்கள் பேக்கேஜும் கொடுத்துருக்கோம். முக்கியமாக பேக்கேஜ் அதாவது அல்ட்ரா ஸ்கேன் சொல்லக்கூடிய 25 தினார் உள்ள ஒரு ஸ்கேனு உங்களுக்கு 12 கேடிக்கு, இன்னும் 2 டெஸ்ட் 12 தினார் உள்ளது இன்னொரு 5 தினாருக்கு, இப்படி நம்ம 3 டெஸ்ட் நம்ம வந்து பேக்கேஜ் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய சார்ட்டை பாருங்கள், அதெல்லாம் எழுத்து வடிவில் நம்ம கொடுப்போம், சரிங்களா? இது வந்து மக்கள் மையத்தில் கொண்டு போங்க. இலவச மருத்துவ முகாம் மக்கள் சேவை சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் இதை வந்து பலன் பெற்று உங்களுடைய உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்றென்றும் மக்கள் நலப்பணியில் உங்கள் நண்பன் அபுதாயிர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அடுத்தபடியாக அமைந்திருக்கின்றது புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் 2024 மற்றும் 2025 ஆண்டுக்குரிய புதிய நிர்வாகிகள். குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் இந்திய தூதரக மக்கள் சேவகர் அலிபாய், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ரசீது, உயர்மட்ட குழு பொறுப்பாளர் ராசிக் அகமது, கௌரவ தலைவர் சையது அபுதாஹிர், முகமது சித்திக் தலைமை ஆலோசகராக இருக்கின்றார். துணைத் தலைவராக முகமது இப்ராஹிம் அவர்களும், மருத்துவ செயலாளர் மக்கள் தொடர்பாளர் சுல்தான் அலாவுதீன், துணைச் செயலாளர் சாகுல் ஹமீது, இணைச் செயலாளர் பாலு ஏசையன், கணக்காளர் சதாம் ஹுசேன். குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் தொடர்புகளுக்கு 965 96 60 56 60 என்றும் மக்கள் சேவையிலும் மக்கள் நலனிலும் வெளிநாடு வாழ் தொழிலாளர்களின் அக்கறையிலும் தொழில்பட்டு கொண்டிருக்கும் புதிய சங்கத்துக்கு எமது ஊடகம் சார்பான வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக குடியிருப்பாளர் இ-விசா தொடர்பான விசேட அறிவிப்பொன்றையும் பார்த்து விடுவோம். GCC நாடுகளில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் குவைத் நாட்டின் இ-விசாவை எளிதாக பெறும் வகையில் விண்ணப்ப செயல்முறையை குவைத் அரசு எளிதாக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பிற வளைகுடா நாடுகளில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் குவைத்தின் புதிய மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் விசா தளமான kuwaitvisa.kw என்ற வலைத்தள முகவரியூடாக இ-விசாவுக்கு எளிதாக விண்ணப்பிக்கலாம். குவைத் அரசாங்கம் அதன் இ-விசா அமைப்பில் குறிப்பிடத்தக்க மேம்படுத்தல்களை செயல்படுத்த தொடங்கியுள்ளனர். தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் கால பகுதியில். இப்போது புதுப்பிக்கப்பட்ட இயங்குதளம் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இது குவைத் வரும் சுற்றுலாவாசிகள் விசா விண்ணப்பங்களை மிகவும் திறமையாகவும் தாமதமின்றியும் முடிக்க அனுமதிக்கப்படுகின்றது. ஆகவே GCC வெளிநாட்டவர்கள் குவைத்துக்கு இ-விசாவுக்கு விண்ணப்பிக்க சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள், விண்ணப்ப செயல்முறை உட்பட்ட முழு விவரங்களையும் அவர்கள் வலைத்தள முகவரியில் சொல்லியிருக்கின்றனர். ஆகவே குறைந்தபட்சம் 6 மாத காலம் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும். பொதுவாகவே நீங்கள் ஒரு பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால், விமான நிலையம் ஊடாக பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால் குறைந்தபட்சம் 6 மாதம் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் வலிது இருக்க வேண்டும். சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், உறுதிப்படுத்தப்பட்ட சுற்றுலா பயண விமான டிக்கெட் போன்ற ஆவணங்கள் இருந்தால் போதும். விண்ணப்பிக்கும் செயல்முறை குவைத்தினுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தள பக்கத்தில் நீங்கள் அப்ளை செய்து கொள்ளலாம். குவைத் விசா செல்லுபடியாகும் காலம் சுற்றுலா விசா வழங்கப்பட்ட நாட்களிலிருந்து 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும். நுழைவு திகதியிலிருந்து அதிகபட்சம் 90 நாட்கள் வரை தங்கலாம்.
விசாவுக்குரிய கட்டணங்களை பார்த்தால் விசா வகை விண்ணப்பதாரர் தேசிய அடிப்படையில் கட்டணம் மாறுபடும். கிட்டத்தட்ட 3 தினார் வரை செலவாகலாம். ஆகவே தகுதியான தொழில்கள் என்ற அடிப்படையில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொறியியலாளர்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள், ஆலோசகர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், கணனி ஆய்வாளர்கள், மருந்தாளர்கள், மேலாளர்கள், வணிகர்கள், பங்குதாரர்கள் மற்றும் தூதரக அலுவலக உறுப்பினர்களுக்கு தகுதியாக சொல்லப்படுகின்றது. இதே நேரத்தில் குவைத் இ-விசா வருகையின் போது விசாவுக்கு தகுதி பெறவில்லை என்றால் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது குவைத் குடியிருப்பாளர் அல்லது நிறுவனத்தினால் ஸ்பான்சர்ஷிப் தேவை அல்லது அழைப்பு கடிதம், துணை ஆவணங்கள் போன்ற பணி தொடர்பான பயணத்துக்கான ஆதாரங்களும் தேவை. அடுத்தபடியாக எமது செய்தி சேவைக்கு உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். வீடியோ பார்ப்பவர்கள் முழுமையாக பார்த்துவிட்டு கொமெண்டை தாருங்கள். எமது செய்தி சேவை தொடர்பான உங்கள் ஆக்கபூர்வமான கருத்துக்கள், விமர்சனங்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களிடம் செய்திகள் இருந்தாலும் அல்லது குவைத் பற்றிய ஏதாவது வீடியோ தொகுப்புகள் நேரடியாக கண்ட காட்சிகளின் அடிப்படையில் உங்கள் கைத்தொலைபேசியால் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் இருந்தாலும் எமது வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்பி வையுங்கள். வாட்ஸ்அப்புக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். நன்றி உறவுகளே.